ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா நண்டு தொக்கு எப்படி செய்து சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் நம்ம எப்படி செய்து சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போது நம்ம நண்டு மசாலாவுக்கு எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கா. பூண்டு எவ்வளோ தேவையோ, நான் கொஞ்சம் தான் செய்ய போகிறேன், எங்களுக்கு மட்டும் தேவையில்ல. அதனால் இதில் இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, பெப்பர் எவ்வளோ வேணுமோ இந்த அளவு கொஞ்சம் வேணும்னா போட்டுக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் அதிகமாக வேணும், காரமாக இருந்தால் பயங்கரமாக இருக்கணும் நண்டு. ஸோ நான் இவ்வளோண்டு போட்டுக்கிட்டேன் ஜாரில். ப்ளஸ் சீரகம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நான் இது காரமாக செய்ய போகிறேன் நண்டு, அதுக்காக இது மசாலாலாம் நான் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம் நம்ம நண்டுக்கு. இப்போ இதில் போட்டு நம்ம அரைச்சி வச்சு பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாம். நண்டுக்கு தாளிக்கும் போது நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சி நம்ம அதில் போட்டு நம்ம நண்டு குழம்பு பண்ணலாம். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே அலசிட்டேன், ஏன்னா ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம், திருப்பி க்ளீன் பண்ண தேவையில்ல. 2 வாட்டி நல்லா மஞ்சள் போட்டு ஊற வச்சு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்க போகலாம். இப்போ நண்டுக்கு என்ன தேவைன்னா, இங்கே பார்த்தீங்களா 4 வெங்காயம், ஒரு தக்காளி, புளி வந்து இதில் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், இது போதும் நமக்கு. அதுக்கப்புறம் பச்சை மிளகா நான் போடலை, ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம பெப்பர்லாம் போட்டிருக்கனால ரொம்ப காரமாக இருக்கும், அதனால நான் பச்சை மிளகா ஆட் பண்ணல. இது மட்டும் நம்ம வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு. ஸோ ஆல்ரெடி ஸ்டவ்வில் வந்து நான் கடாய் வச்சுட்டேன். நான் எப்பயுமே கடாய் வச்ச உடனே தாங்க வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணுவேன். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, அது பொறுமையாக வெங்காயம் தக்காளி கட் பண்ணி பொறுமையாக கடாய் வச்சு அதை ஹீட் பண்ணி இது பண்ணுறதுக்குள்ளே டைம் ஆகிடும்ல. அதனால நான் எப்பயுமே கடாய் வச்சுட்டு டக்கு டக்குன்னு வெங்காயத்தை தக்காளி கட் பண்ணி எல்லாமே ஆன் the வேல செஞ்சிடணும். அப்போ தான் ஃபாஸ்ட்டாக குக்கிங் முடிக்க முடியும். நான் அதுக்கப்புறமா இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எண்ணெயை ஊற்றிடலாம். நான் ரெக்கார்ட் பண்ணும் போது எப்பயுமே இந்த வெங்காயக்கார் வருவார். ஓகே, வெங்காயம் போட்டுடலாம். இதில் வெந்தயம், கடுகு இதெல்லாம் தேவையே இல்லைங்க, இதெல்லாம் வேணாம். அது மீன் குழம்புக்கு தான் கரெக்டாக இருக்கும், நண்டு குழம்புக்கு அதெல்லாம் செட் ஆகாது. ஸோ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
நான் ஒரே கையில் மொபைல் வச்சு எடுக்கிறேன், அதனால தான் கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நண்டு குழம்பு எப்பயுமே காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நிறைய பேர் தேங்காய் போட்டு செய்வாங்க. அது கொஞ்சம் காரம் தெரியாமல் இருக்க குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்காக தேங்காய் போட்டு மஞ்சளாக செய்வாங்க, கிரேவி மாதிரி. அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம எப்பயுமே கோல்டு போகணும், சளி இருக்க போகணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி பெப்பர் போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. நாளைக்கும் நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு செஞ்சால் நம்ம உடனே காலி பண்ணிடணும். அதாவது ஈவினிங்குள்ளே அதை முடிச்சிடணும். நண்டு குழம்பு செஞ்சால் மறுநாள் எப்படியோ தேங்காய் போட்டுறது கெட்டு தான் போயிடும். நான் ஆக்சுவலாக தேங்காய் தான் போடலான்னு பார்த்தேன், வேண்டாம். ஸோ இப்படியே நம்ம கோல்டாக இருக்கிறதுனால நம்ம இப்படியே செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே செய்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல, இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை. கருவேப்பிலை ஏன்னா கருவேப்பிலை நல்லது, ஜீரண சக்தி நிறைய கொடுக்கும். ப்ளஸ் வந்து நிறைய அலர்ஜெட்டிக் ஐட்டமில் இருக்கிறலாம் மிளகு சீரகம்லாம் சாப்பிட்ணும். அலர்ஜிக் பர்சன்லாம் அதெல்லாம் சாப்பிட்டா தான் உங்களுக்கு அலர்ஜி சிம்டம்ஸ்லாம் வராது. அதுக்காக தான் பெப்பர்லாம் நான் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். பெப்பர், சீரகம், மிளகு, அப்புறமா கருவேப்பிலை. கருவேப்பிலை போடுறதுனால பசங்க ராவாக சாப்பிட மாட்டாங்க இலையா. நம்ம மிக்சியில் அரைச்சி போடுறதுனால அதில் போய் மிக்ஸ் ஆகிடுறதுனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பசங்களுக்கு ஹேர் க்ரோத்லாம் வந்து இப்போ ரொம்ப ஃபால் ஆகுது. நம்ம இப்படி மாதிரி பேஸ்ட் மாதிரி அதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தெரியவே தெரியாது. இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். பேஸ்ட் போட்டுட்டேன். நல்லா தாளிச்சு விட்டுடலாம். பேஸ்ட்டை கொஞ்சம் நல்லா தாளிச்சு விட்டுட்டு இந்த பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகிற வரைக்கும் தாளிச்சு விட்டுடலாம். ஓகே, நம்ம இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாய் தூள் போட்டுடலாம். மிளகாய் தூள் வந்து நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து பெப்பர் போடனால காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிடவே முடியாது, யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால லைட் கொஞ்சோண்டு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஆக்சுவலாக இது வந்து நண்டு வறுத்து கொடுன்னு சொன்னாவ. நண்டு வறுத்து கொடுமா, நான் வறுத்துக்கிறது எப்படின்னு தெரியல. அது நம்ம எதுவுமே மசாலா சரியாக சேர்க்கலனா இது பண்ணலனா அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் சரி நம்ம எப்பயுமே பண்ணுற மாதிரி பண்ணலாம் சொல்லிட்டு பண்ணுறேன். இப்போ நம்ம இதில் வந்து அந்த மசாலாவோட தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொதித்து வந்தோடனே நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, புளிச்சாறு ஊற வச்சுருக்கோம்ல, அதை நம்ம ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இது எல்லாமே மசாலா ஸ்மெல் எல்லாம் போகணும், பச்சை ஸ்மெல் எல்லாம் போன பிறகு நம்ம நண்டு போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவு போதுங்க. ஏன்னா நல்லா இதாகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம புளியை ஊற்றிடலாம். ஆகிடும் பார்த்தீங்களா. இன்னும் அப்படியே கலர் மாறவே இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது. இது வெள்ளை கலர் புளி. இப்போ நம்ம ஊற்றிடலாம். கொஞ்சோண்டு எவ்வளோ திக்கா போதும், இந்த அளவு கிரேவி போதும். எனக்கும் ஏஞ்சலுக்கு மட்டும்தான். அதுக்காக நான் கொஞ்சம் கிரேவி தான் போட்டிருக்கேன். எப்படியும் அவ்வளோ நிறைய சாப்பிட போகிறதில்ல, நான் சாப்பிடுவேன். இது வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நாளைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டே போகாது. நாளைக்கு ஈவினிங் கூட, இப்போ நான் மதியானம் செய்கிறேன்னா நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். டிஃபனுக்கெலாம் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இட்லிக்கும் தோசைக்கும் ரசம் ஊற்றி நண்டு சாப்பாடு சாப்பிட்டு ரசம் சாப்பிட்டா பா செமையாக இருக்கும். கோல்டெல்லாம் பறந்து போயிடும் உங்களுக்கு சீக்கிரமாக. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா திக்னஸாக வந்துச்சு. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோடனே நம்ம நண்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம நண்டை போட்டுக்கலாம். நண்டு வெந்துடுச்சு சொல்லிட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நண்டை போட்ட உடனே ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடுவாங்க, இறக்கிடுவாங்க. அப்படி பண்ணாதீங்க.
ஸோ நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சோண்டு கிரேவி தாங்க சொல்லியிருக்கேன், அதனால தான் நான் நிறைய போடல. நண்டு வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஸோ இது பார்த்தீங்களா ஓடெல்லாம் வேறு கலரில் இருக்குல்ல, நம்ம வெந்த உடனே வேறு கலர் மாறிடும் இந்த ஓடெல்லாம். நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். டார்க் ஆரஞ்சு கலர் மாதிரி வந்துடும். இப்போ லைட் கலர் ஆரஞ்சு இருக்குல்ல, இதெல்லாம் லைட் எல்லோ லைட் ஆரஞ்சு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இந்த நண்டு எல்லாம் வெந்த பிறகு டார்க் கலர் மாதிரி தெரியும் உங்களுக்கு. அப்போ இந்த நண்டு வந்து வெந்துடுச்சு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இது கொஞ்சம் லேட்டாக ஆகும் தான் வேக, நம்ம உடனே இறக்கக்கூடாது நண்டெல்லாம், நல்லா அதெல்லாம் வேகும். அதனால் நம்ம வேக விட்டுடலாம், பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, நண்டு வந்து டார்க் கலர் மாதிரி வந்துச்சு, டார்க் ஆரஞ்சு கலர் மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம நண்டு வரும்போது ஆஃப் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் வேகணும். நான் கிரேவி கம்மியாக போட்டதுனால இதெல்லாம் கொஞ்சம் பாயில் பண்ணாமல் இருக்கும். ஸோ வேகணும். நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லியை போட்டு கொஞ்சம் அந்த கொத்தமல்லியோட அந்த ஸ்மெல்ல இதில் போகட்டும். நண்டு ஆயிடுச்சா நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போது வாவ், செம்ம கலரு இங்கே பார்த்தீங்களா, செம்ம ரெட்டு. நண்டோட ஜூஸ் எல்லாம் அதில் போயிருக்கு, அதோட ஃப்ளேவரு எல்லாமே அதில் போய் ஆட் ஆகிருக்கும் அந்த கிரேவியில். நான் லிமிட்டடாக தான் போட்டேன் பார்த்தீங்களா, அப்போவும் எவ்வளோ திக்னஸாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இதெல்லாம் நண்டோட சூப்பு தான், அதில் இருக்க அந்த கறியில் இருக்க அந்த சூப், நண்டோட இது இருக்குல்ல, அதோட சூப்பு தான் இது இறங்கிருக்கும். சில நண்டுங்கள்லாம் வந்து சதை இதுவாகிடுச்சுன்னா அது வந்து ஜூஸியாக வெளியே வந்துடும். சில நண்டுங்கள்லாம் வந்து சதை அப்படியே இருந்துச்சுன்னா இருக்கும். சில நண்டுங்கள்லாம் அந்த ஜூஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, கிரேவியில் இதுவாகிடும். சில நண்டுங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். ஓகே, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கும் சொல்லிட்டு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கறி நல்லா கறின்ற நண்டு நல்லா வெந்திருக்கும், நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, எல்லாம் ஆரஞ்சு கலர் மாதிரி வந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நண்டு நல்லாயிருக்கும். நாளைக்கு வரைக்கும் கூட நீங்கள் சாப்பிட்லாம் கிரேவியாக இருந்துச்சுன்னா. நான் இப்போ சாப்பாடுக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நண்டு போட்டுக்கலாம். நண்டு கிரேவி கால். நிறைய பேருக்கு இந்த காலை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் தான் நிறைய சதை இருக்கும். பெரிய பெரிய நண்டுங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் தான் நிறைய இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நிறைய பேர்லாம் இந்த மாதிரி கால் தான் எடுத்துக்கு நிறைய கேட்பாங்க வீட்டிலலாம் செஞ்சால். ஓ, நானும் இன்னொரு கால் எடுத்துக்கிறேன். எனக்கும் இந்த காலை ரொம்ப பிடிக்கும் நண்டோடது. சரி, நம்ம இப்போ நண்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். செம்மையாக இருக்குங்க. அந்த உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. மீன் குழம்பு, பெப்பர் மீன் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஸோ இந்த சுதும்பு மீன் குழம்புலாம் பெப்பர் போட்டு தான் வைப்பாங்க. அது நான் நெக்ஸ்ட் டைம் எப்படி செய்யணும்னு காட்டுறேன். அந்த மாதிரி இருக்குது. காரமே இல்லை, கரெக்டாக இருக்குது. காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப காரமாக இருந்தால் நானே சாப்பிட மாட்டேன். கரெக்டாக இருக்குது டேஸ்ட்டு. வாவ், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நானாக நல்லா செய்கிறேன்ட்டு. நண்டு கடிக்க முடியல. நான் சொன்ன மாதிரி இந்த கால்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் இந்த கால் பார்த்திங்கன்னா, இந்த நண்டு நான் சொன்ன மாதிரி இந்த நண்டு ரொம்ப ஸ்ட்ராங்கு, கடிக்க முடியாது. அதை பார்த்து தான் கடிக்கணும். இது பார்த்திங்களா எவ்வளோ சதை பார்த்திங்களா இதில் இந்த நண்டில் சொன்னல, இந்த சில நண்டுங்கள்லாம் வந்து அந்த நண்டோட கால் எதுவுமே இருக்காது. நம்ம மறுநாள் செஞ்சோன்னா பச்சை நண்டுலாம் வாங்கினீங்கன்னா அதில் மறுநாள் நீங்கள் செஞ்சிங்கன்னா இதெல்லாம் இருக்காது, ஃபுல்லாக அந்த ஜூஸியாக போயிடும். இதில் பார்த்தீங்களா இந்த நண்டுலாம் பார்த்தீங்களா சதை அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி நண்டுலாம் கடிச்சா நல்லா க்ளீன் பண்ணி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சளி இருந்தால் சளி போயிடும். ப்ளஸ் கோல்டு பாடியாக இருந்தாலும் நார்மல் டெம்பரேச்சர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அலர்ஜி கூட வராது. சில பேரில் அலர்ஜி வருது, அலர்ஜினா சரியாக செய்யலைன்னா தான் உங்களுக்கு அலர்ஜி வரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கரெக்டாக இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, பெப்பர், மிளகு சீரகம் இதெல்லாம் நம்ம அரைச்சி எப்படி இந்த மாதிரி அலர்ஜிக் ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம பதமாக செய்யணும். அப்போ தான் நல்லா வரும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு எனக்கு ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.